ராமச்சந்திரபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ஹரிதா Chandrika அப்படிங்கிற ஏழை அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. அவங்க அவங்க வீட்டுக்கிட்டயே பெட்ட வித்துக்கிட்டு இருந்தாங்க. பெட்டு நல்லா வியாபாரமானா நல்ல சாப்பாட சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. பெட்டு நல்லா வியாபாரம் ஆகலைன்னா கூழோ கஞ்சியோன்னு செஞ்சு குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், தங்கச்சி நான் இப்படி யோசிச்சிருக்கேன். என்னக்கா? நீ வீட்டுக்கிட்டயே பெட்ட வித்துக்கிட்டு இரு, நான் சிட்டிக்கு கொண்டு போய் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு வரேன். நம்ம ரெண்டு பேரும் இங்கே வித்துக்கிட்டு இருந்தா நம்மளுக்கு சரியா வியாபாரம் ஆகுறது இல்லல்ல. நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல பெட்டை வித்தா வியாபாரம் சரியா ஆகுறது இல்ல. அப்படி ஆனா கூட ஒன்னு ரெண்டு தான் ஆகுது. அக்கா, அதுக்குன்னு என்ன ஒண்டியா இங்க வீட்டுக்கிட்ட விட்டுட்டு நீங்க ஒண்டியா டவுனுக்கு போய் பெட்டை வித்துட்டு வரியா? இல்லக்கா, அது முடியாது. நம்ம வியாபாரம் செஞ்சா நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கிட்டயே வியாபாரம் செய்யலாம். அப்படி இல்ல தங்கச்சி, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இல்லக்கா நான் கூட என்ன சொல்ல வரேன்னா, நீ எங்க இருக்கியோ அங்கதான் நானும் இருப்பேன். நான் எப்பவுமே ஒண்டியா இருந்ததே இல்ல. சின்ன வயசுல உன் கைய பிடிச்சேன், இது வரைக்கும் பிடிச்சுக்கிட்டே தான் நடக்கிறேன். இன்னும் முன்னாடி கூட நான் அப்படிதான் இருப்பேன்க்கா. அது என் வாழ்க்கையா இருந்தாலும் சரி, நான் செத்தாலும் சரி. சரி தங்கச்சி, நான் எவ்வளவு சொன்னாலும் நீ என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிற. நாளைக்குல இருந்து நம்ம ரெண்டு பேரும் டவுனுக்கு போய் பெட்டு வித்துட்டு வரலாம். அப்படி சொன்ன உடனே தங்கச்சி சந்தோஷப்பட்டா. இதுதான்க்கா சரியான பேச்சு. ஆனா இதுல ஒரு கஷ்டம் இருக்கு. என்னம்மா அது? அக்கா, இந்த பெட்டை டவுனுக்கு நம்ம எப்படிக்கா கொண்டு போறது? நம்ம டவுனுக்கு போனோம்னா ஆறு கிலோமீட்டர் நடந்துகிட்டு தான் போகணும். அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் இந்த பெட்டை தலைமையில வச்சுக்கிட்டு டவுன் வரைக்கும் நடந்துகிட்டே போலாம் அப்படின்னு சொன்ன உடனே தங்கச்சி பயந்துகிட்டே, ஐயோ அக்கா, பெட்டை தலைமையில வச்சுக்கிட்டு ஆறு கிலோமீட்டர் நடந்து போறதா? ஐயோ, நம்ம பார்க்க எப்படி இருக்கோம்க்கா, ஒல்லியா இருக்கோம், நம்மளால முடியுமா? அது மட்டும் இல்லாம டவுன்ல நம்ம இதை தலைமையில வச்சுக்கிட்டு எப்படிக்கா விக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே Chandrika சிரிச்சுக்கிட்டே, அதுக்குதாம்மா நான் சொன்னேன் நான் ஒண்டி போய் வித்துட்டு வரேன் அப்படின்னு. ஆனா நீ என்ன பண்ண, ரெண்டு மூணு சென்டிமெண்ட்டை விட்ட. இப்ப பாத்தியா, ஐயோ அக்கா அப்படின்னு சொல்ற. அதுக்குதாம்மா நான் இப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹரிதா நடுவுல, அக்கா நான் ஒன்னும் பயத்துல ஐயோ அக்கான்னு சொல்லல, எவ்வளோ தூரம் நீ ஒண்டியா போவ அப்படின்னு தான் ஐயோ அக்கான்னு சொன்னேன், அவ்வளோதான். ஏய், பொய் தானே சொல்ற, பொய் தானே? அக்கா நான் ஒன்னும் பொய் சொல்லல, உண்மைதான் சொல்றேன். அதுக்குதான் தங்கச்சி நான் ஒரு வண்டிக்கு பேசலான்னு இருக்கேன். அக்கா, வண்டி அப்படின்னா நம்ம ஊர்ல மனோகர்கிட்ட மட்டும்தான்க்கா இருக்கு, நான் அவங்ககிட்ட தான் சொல்ல போறேன். ஐயோ அக்கா, அவங்கிட்ட காசு அதிகம்னு ஜனங்க பேசுறத நீ கேட்கலையா அக்கா? நம்ம சம்பாதிக்கிறதே அவ்வளவுதான், மொத்த காசை அவனுக்கு தூக்கி கொடுத்துட்டா அப்புறம் நம்ம என்னக்கா பண்றது? சரி தங்கச்சி, அத பத்தி நாளைக்கு யோசிக்கலாம், நீ படுத்து தூங்கு. டைம் பாத்தியா, பத்து மணி ஆச்சு, படு. அப்படி சொல்லிக்கிட்டு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போனாங்க. ஆனா அவங்களுக்கு தூக்கம் வரல. அக்கா, நம்ம பெட்டு விக்க போறோம், பெட்டு எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு நம்மளுக்கு தெரியாது, படுத்து தூங்கி பார்க்கலாமா? அப்பதானே நம்மளுக்கும் பெட்டு எப்படி இருக்குன்னு தெரியும்.
இங்க பாரு தங்கச்சி, நம்ம பெட்டை வித்து அதே பெட்டை இன்னொருத்தருக்கு விக்கிறது ரொம்ப தப்பான தொழில் இல்லையா? உனக்கு பெட்டுல தூங்கணுமா? நீ போய் ஒரு பெட்டு கொண்டு வந்து அதுல படுத்து தூங்கு. சரியா, பெட்டு கொண்டு வரட்டா? இல்லக்கா வேண்டாம் அப்படின்னு ரெண்டு பேரும் படுத்து தூங்குனாங்க. இப்படி விடிய காலையில எந்திரிச்சு ஹரிதா வெளியே வந்தப்போ Chandrika ஒரு தள்ளு வண்டிய தள்ளிக்கிட்டு வந்தா. அக்கா, இப்ப இந்த தள்ளு வண்டி எதுக்குக்கா? நம்ம இந்த வண்டியில தான் பெட்டை வச்சுக்கிட்டு கொண்டு போய் விக்க போறோம். நம்ம மனோகருக்கும் அதிகமா காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லல்ல. நம்ம சம்பாதிக்கிற காசு நம்ம கையிலேயே இருக்கும். ஆமாக்கா அப்படி சொல்லி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பெட்டை தள்ளு வண்டியில வச்சுக்கிட்டு டவுனுக்கு தள்ளிக்கிட்டே போனாங்க. அந்த நேரத்துல அதே வழியா போற ஒரு புருஷன் பொண்டாட்டி அவங்க கிட்ட இருந்து பெட்டை வாங்கிக்கிட்டாங்க. பெட்டை வாங்கி காசை கொடுத்தாங்க. அந்த பெட்டை மனோகர் வண்டியில எடுத்துட்டு போனாங்க. இப்படி அந்த காசை பார்த்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. அக்கா, நம்ம பெட்டை எதுக்காக டவுனுக்கு கொண்டு போனோம்? ரோட்டோரத்திலேயே வண்டியை நிறுத்தி மரத்துக்கடியிலே வச்சு அங்கேயே விக்கலாம்லக்கா அப்படி சொன்ன உடனே Chandrika வும் யோசிக்க ஆரம்பிச்சா. சரி ஹரிதா, இந்த ஐடியா கூட நல்லாதான் இருக்கு அப்படின்னு சொல்லி ரோட்டோரத்துல வண்டியை நிறுத்தி அங்கேயே வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாள்லயே வெயில் காலம் ஆரம்பமாயிடுச்சு. பெட்டு வாங்குறவங்களோட எண்ணிக்கை கூட குறைஞ்சு போச்சு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கவலையா, அக்கா இப்படி இருந்தா எப்படிக்கா வெயில் காலத்துல எப்படி நம்ம வாழ்க்கைய நடத்துறது? என்னம்மா பண்றது? எப்படி ஆகுனா வாழ்க்கைய நடத்தி தானே ஆகணும். நம்ம கிட்ட பெட்டை வாங்குற ஜனங்க மேலதான் நம்ம நம்பிக்கை வைக்கணும் அக்கா. அப்போ நம்ம விக்கிற மாதிரி வித்தாதான் வாழ்க்கை நடத்த முடியும். நம்ம வாழ்க்கை நடத்தணும்னா ஏதாவது ஒரு பொய் சொல்லியே ஆகணும். ஒரு கல்யாணத்தை பண்ணணும் அப்படின்னா ஆயிரம் பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை செய்யுங்கன்னு பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க? நம்ம கூட பொய் சொல்லிதான் விக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே Chandrika ரொம்ப கவலைப்பட்டா. என்ன பொய் சொல்லிமா இதை நம்ம விக்கிறது? அக்கா, இது எப்படியும் வெயில் காலம், ஜனங்க எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுல கூலர், ஏசி அப்படின்னு நிறைய பொருளுங்களை வாங்கி வச்சிருக்காங்க. இப்ப எல்லாரும் சில்லுன்னு தான் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதனால இந்த பெட்டு வந்து ஒரு மேஜிக் பெட்டு. இந்த பெட்டை வீட்டுல போட்டு படுத்து தூங்குனா இதுல இருந்து சில்லுன்னு காத்து வரும். அதுக்கப்புறம் அவங்க படுக்கிற இடம் எல்லாம் சில்லுன்னு ஆயிடும்னு பொய் சொல்லணுக்கா. அப்படி சொன்ன உடனே Chandrika ரொம்ப பயந்துட்டா. வேண்டாம் ஹரிதா, நம்ம இப்படி பொய் சொல்றது நல்லதில்ல அக்கா. இல்லனா நம்ம கஞ்சி தான் குடிக்கணும். இந்த வெயில் காலத்துல என்ன பண்ணாலும் ஜனங்க பெட்டை வாங்க மாட்டாங்க. நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, வெயில் காலம் ஆரம்பம் ஆன நாள்ல இருந்து நம்ம கிட்ட யாராவது பெட்டை வந்து வாங்கிட்டு போயிருக்காங்களான்னு. இது ஒரு மேஜிக் பெட்டு, இதுல படுத்து தூங்குனா சில்லுன்னு காத்து வரும் அப்படின்னு பொய் சொல்லி விக்கணுமாமா? பெரிய பெரிய கம்பெனிக்காரங்க எதேதோ பொய் சொல்லி எதேதோ விக்கிறாங்க. அதுல நம்ம இந்த பெட்டை விக்கிறது பெரிய தப்பு இல்லக்கா. நம்ம நல்லா பொழைக்கணும்னா பொய் சொல்றத தவிர வேற வழியே இல்லக்கா. அக்கா, நம்ம ஒரே ஒரு பொய்ய தானே சொல்ல போறோம். அக்கா, எனக்கு வாழணும்னு ரொம்ப ஆசையா இருக்குக்கா.
அந்த வார்த்தையை கேட்டு Chandrika வும் யோசிக்க ஆரம்பிச்சா. ஆனா தங்கச்சி சொன்ன வார்த்தை அவளுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்ல. இருந்தாலும் தங்கச்சிக்காக, சரி தங்கச்சி, நீ சொன்ன மாதிரியே விக்கலாம். அக்கா அப்படி சொன்ன உடனே தங்கச்சி கூட ரொம்ப சந்தோஷப்பட்டா. இப்படி பெட்டை விக்கலான்னு முடிவெடுத்தாங்க. வாங்க ஐயா வாங்க, வந்து இந்த மேஜிக் பெட்டை வாங்கிட்டு போங்க. இந்த மேஜிக் பெட்டை நீங்க வீட்ல போட்டீங்கன்னா இதுல இருந்து சில்லுன்னு காத்து வந்து நீங்க நிம்மதியா தூங்குவீங்க. வாங்க ஐயா வாங்க, வாங்கம்மா வாங்க. இந்த பெட்டை வாங்கிட்டு போய் நீங்க நிம்மதியா படுத்து தூங்கலாம். வந்து வாங்கிட்டு போங்க. இதுக்கு கரண்ட் கூட வேண்டாம், இதுல இருந்து சில்லுன்னு காத்து வரும் அப்படின்னு சொல்லும்போது ஊரு ஜனங்க எல்லாம் வந்து அந்த பெட்டை பார்த்து காசை கொடுத்து வாங்கிட்டு போனாங்க. இப்படி அவங்க கையில காசு வந்துச்சு. காசு வந்தாலும் அவங்க மூஞ்சில சந்தோஷம் இருக்கல. ஏன்னா மனசுக்குள்ள ஏதோ பயம். இப்படி அன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு வந்து சாமிக்கு முன்னாடி விளக்கு ஏத்தி சாமி கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அம்மா எங்களை மன்னிச்சிடு, நாங்க வாழணும்னு மேஜிக் பெட்டு அப்படின்னு பொய் சொல்லி பெட்டை வித்துட்டு வந்திருக்கோம். இதுல சில்லுன்னு காத்து வரும்னு சொல்லி வித்துருக்கோம். அதை போட்டு படுத்து தூங்குறவங்க எவ்வளோ திட்டுவாங்களோ. நாங்க செஞ்ச தப்ப மன்னிச்சிடு தாயி. நாளைக்கு அவங்க கிட்ட அவங்க காசை கொண்டு போய் திருப்பி கொடுத்துடுறோம் அப்படி சொல்லி அக்கா தங்கச்சிங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது சாமி போட்டோல இருந்து ஒரு வெளிச்சம் வந்து ஒரு குரல் கூட வந்துச்சு. நீங்க செஞ்ச தப்ப நினைச்சு நீங்க ரெண்டு பேரும் மன்னிப்பு கேக்குறீங்க. செஞ்ச தப்புக்காக நீங்க கவலைப்படுறீங்க. அதை விட பெரிய பாவ மன்னிப்பு எதுவுமே இல்ல. ஜனங்களோட காசை திருப்பி கொடுக்கணும்னு நீங்க யோசிச்சது நல்ல யோசனை தான். ஆனா அதுக்கு எந்த அவசியமும் இல்ல. நீங்க சொன்ன மாதிரியே அந்த பெட்டு ஒரு மேஜிக் பெட்டா மாறப்போகுது அப்படின்னு சொல்லி அந்த குரல் மறைஞ்சிருச்சு. அக்கா தங்கச்சிங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அன்னைக்கு நைட்டு அவங்களுக்கு தூக்கமும் வரல. மறுவது நாள் காலையில ஜனங்களுக்கு காசு திருப்பி கொடுத்துடலான்னு பேக்ல போட்டு எடுத்துட்டு வந்தப்போ மனோகர் அவங்க கிட்ட வந்து, Chandrika, ஹரிதா, நேத்து நீங்க மேஜிக் பெட்ட வித்தீங்களாமா? அதுக்கு அஞ்சாயிரம் ரூபான்னு வித்தீங்களாமா? நான் ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்கறேன், எனக்கு கூட மேஜிக் பெட் வேணும். இல்ல மனோகர், நீ தப்பா நினைச்சிருக்க, அது மேஜிக் பெட் இல்ல, அதுல இருந்து சில்லுன்னு காத்து வராது. என்ன சொல்றீங்க? எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கூட வாங்கியிருக்காங்க, நேத்து தான் நிம்மதியா படுத்து தூங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுல இருந்து சில்லுன்னு காத்து வந்துச்சுன்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே சாமி சொன்னது அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. அந்த வார்த்தையை கேட்டு ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷத்துல மனோகர் கையில இருந்து காசை வாங்கிக்கிட்டு, மனோகர், பெட்டு இப்போ இங்கே இல்ல, வீட்ல இருக்கு. ஆ சரி, அங்கே வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் கிளம்பி போயிட்டான். அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து அன்னைக்கு நைட்டு அவங்களும் அதே பெட்டு போட்டு படுத்து தூங்குனாங்க. அந்த பெட்டுல இருந்து சில்லுன்னு காத்து வந்து அந்த ரூமு முழுக்க சில்லுனாயி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் நிம்மதியா படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில எந்திரிச்சு சாமிக்கு கையெடுத்து கும்பிட்டு மறுபடியும் பெட்டு விற்க வந்தாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.
அந்த ஊரோட பெரிய மனுஷனான ராஜையா ஒரு நாள் கூலி வேலை செஞ்சுக்கிட்டு மண் வீட்டுல இருக்கிற அக்கா தங்கச்சியான Chandrika ஹரிதாவை பார்க்க வந்தாரு. Chandrika ஒரு சேரை கொண்டு வந்து போட்டா. அங்க உக்காந்துகிட்டு, Chandrika எப்படிமா இருக்கீங்க? ஐயா நாங்க நல்லா இருக்கோம் ஐயா. வேலை நல்லபடியா கிடைக்குதா? வேலை காசு கரெக்டா கிடைக்குதா? ஏதாவது கஷ்டமா இருக்கா? அப்பா மாதிரி பாத்துக்கிறதுக்கு எங்களுக்கு நீங்க இருக்கும்போது எந்த கவலையும் இல்லைங்க ஐயா. எங்களை வேலைக்கு கூப்பிடுறாங்க, சம்பளமும் கரெக்டா குடுக்கறாங்க. ஐயா எப்பவுமே எங்க வீட்டு பக்கம் வரமாட்டிருக்கீங்க, இன்னைக்கு ஏன் வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? என் பையன் கோபால் தெரியும் இல்லம்மா? எதுக்குங்க ஐயா தெரியாது? அவரோட ஜாதகம் சரியில்லைன்னு எப்ப பார்த்தாலும் குடிக்கிறவரு, சிகரெட்டு பிடிக்கிறவரு, எந்த வேலை வெட்டிக்கும் போவாம சோம்பேறியா வீட்ல இருக்கிறவருன்னு ஊரு ஜனங்க பேசுறத நாங்க தான் கேக்குறோமே ஐயா அப்படி சொல்லி நக்கலா சிரிச்சா ஹரிதா. அத பார்த்த Chandrika, ஹரிதா யாருகிட்ட பேசுறேன்னு பார்த்துதான் பேசுறியா? அவரு ஊரோட பெரிய மனுஷன், அவர்கிட்ட நீ முதல்ல மன்னிப்பு கேளு அப்படின்னு சொன்னா. ஹரிதா ராஜையாவோட பையனை இந்த மாதிரி பேசினது ராஜையாவுக்கு பிடிக்கவே இல்ல. இருந்தாலும் கோவத்தை அவங்க முன்னாடி காட்டாம பல்ல கடிச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருந்தாரு. Chandrika பேச்ச கேட்டு ஹரிதா, ஐயா மன்னிச்சிடுங்க ஐயா அப்படி சொன்ன உடனே ராஜையா அன்பா சிரிச்சுக்கிட்டே, சேச்சே நீங்க இல்லாத பொல்லாத கதைய சொல்லலையே, எல்லாரும் சொல்றத தானே சொன்னீங்க. ஐயா சொல்லுங்க ஐயா, எங்க வீட்டுக்கு என்ன விஷயமா வந்தீங்க ஐயா? Chandrika, என் பையனுக்கு எவ்வளோ இடத்துல சம்பந்தம் பார்த்தாலும் எந்த சம்பந்தமும் என் பையனுக்கு அமையவே மாட்டேங்குது. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர் செஞ்சுக்குவீங்களான்னு கேட்க தான் வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. உங்களுக்கு பிடிச்சா மட்டும்தாமா, யாராவது ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிட்டா இன்னொருத்தர் வாழ்க்கை நல்லா இருக்கும். நானே என்னோட சொந்த செலவுல கல்யாணம் செஞ்சு மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன், கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. யா இதுல யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்ல. யாரா இருந்தாலும் ஒரு நல்ல வேலை செய்யறவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு யோசிப்பாங்க, சோம்பேறியே இல்லையே. அப்படி Chandrika சொன்ன உடனே ராஜையா எதுவுமே பேசாம கிளம்பி போயிட்டா. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் Chandrika ஹரிதா கிடைக்கிற வேலை செஞ்சுக்கிட்டு வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்படி வெயில் காலம் வந்துச்சு. ஒரு நாள் ஊர்ல இருக்கிற ஜனங்க ஆலமர அடியில உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது தூரத்துல தெரியிற மண் வீட்டுக்குள்ள இருந்து அக்கா தங்கச்சியான ஹரிதா Chandrika வெளியே வந்தாங்க. அக்கா, எப்படியும் வீட்ல கரண்ட் இல்ல, ரொம்ப வேர்க்குது, வா நம்மளும் அந்த மரத்துக்கிட்ட கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு வரலாம். இல்ல தங்கச்சி, எனக்கு வேலை இருக்கு, துணி இருக்குல்ல, அதுக்கு தண்ணியும் வேணும், நான் போய் துவைச்சிட்டு வரேன், நீ வேணா போய் உக்காந்துக்கோ. ஐயோ, இந்த வெயில்ல தண்ணிக்கு போறியா? வேண்டாங்க்கா, இவ்வளோ தூரம் இருக்கிற ஆத்துக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். இப்ப வேண்டாம், வெயில் குறையட்டும், சாயங்காலம் நானும் வரேன், ரெண்டு பேரும் போய் எடுத்துட்டு வரலாம். இல்ல தங்கச்சி, சாயங்காலம் அப்படின்னா ஊரு ஜனங்க எல்லாருமே அங்கதான் இருப்பாங்க, அப்ப நம்மளுக்கு போய் தண்ணி கொண்டு வர ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனாலதான் சொல்றேன், இப்பவே போய் கொண்டு வந்தாதான் சரியா இருக்கும். அப்படி இல்லக்கா.
இப்படி ஹரிதா ஏதோ சொல்ல வந்தப்போ அவங்க வீட்டாண்ட இருக்கிற அந்த தென்னை மரம் காத்துல ஆடி ஆடி அந்த வீட்டு மேலேயே விழுந்துச்சு. அத பார்த்து அக்கா தங்கச்சிங்க பயந்துகிட்டு அங்கிருந்து ஓடிட்டாங்க. அந்த மரம் விழுந்து வீடு ரெண்டா ஆயிடுச்சு. ஊரு ஜனங்க எல்லாம் வந்து நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரோட சேர்ந்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. ஊரு ஜனங்க எல்லாருமே ரெண்டான அந்த வீட்டை பத்தி தான், அட என்ன இந்த வீடு இப்படி ரெண்டாயி போச்சு, தென்னை மரம் எப்படி கீழே விழுவோம், இத பார்க்க ஏதோ அதிசயமா இருக்கு. அக்கா தங்கச்சிங்க சாதாரணமான பொண்ணுங்க கிடையாது, ஏதோ மந்திர சக்தி இருக்கிறவங்க, இவங்க கூட பேசவே கூடாது அப்படின்னு ஊரு ஜனங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, என்னக்கா இதெல்லாம்? எனக்கு கூட ஒன்னும் தெரியல தங்கச்சி. வீட்டுக்கு மேல ஏதாவது மரம் விழுந்தா வீடே பாழாயிடும். ஆனா வீட்டுக்கு எந்த ஆபத்தும் வராத மாதிரி வீடு மட்டும் உடைஞ்சு ரெண்டாயிடுச்சு. பாத்தியாக்கா இந்த ஊரு ஜனங்கெல்லாம் எப்படி பேசுறாங்க அப்படின்னு. பேசுறதுக்கு யாரும் காசு கொடுக்க வேண்டியது இல்ல தங்கச்சி, அவங்க பேசுறத பேசிக்கிட்டோம். உங்களை கையெடுத்து கும்பிடுறோம், யாராவது எங்களுக்கு உதவி செய்யுங்க. வீட்டுக்கு நடுவுல விழுந்த தென்னை மரத்தை தூக்கணும், ரொம்ப கஷ்டமா இருக்கு, வாங்க தூக்கலாம். இப்படி அக்கா தங்கச்சிங்க கையெடுத்து கும்பிட்டாங்க. அப்ப ஊர் ஜனங்க யாருமே வராம ஒதுங்கி நின்னாங்க. அப்ப அங்க ராஜையா வந்தாரு. அக்கா தங்கச்சியோட வீட்டை பார்த்தாரு. இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சந்திரிகாவை எப்படியாவது கல்யாணத்துக்கு ஒத்துக்க வைக்கணும் அப்படின்னு. பெரியய்யா, நீங்களாவது சொல்லுங்க எங்களுக்கு உதவி செய்ய சொல்லி. வீட்டு மேல மரம் விழுந்தா வீடே நாசமாயிடும். ஆனா இது என்னம்மா ரெண்டாயிருக்கு, இத பார்க்கவே அதிசயமா இருக்கு, யாருமே கிட்ட கூட நெருங்க மாட்டாங்க. இப்படி பெரியய்யா சொன்ன உடனே ஊரு ஜனங்க அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்படி ஊரு ஜனங்க கிளம்பி போகும்போது chandrika அவங்கள பார்த்து, என் பேச்ச கேளுங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்க வீட்டு மேல விழுந்த மரத்தை தூக்கலாம் வாங்க. இல்லைங்க, யாருமே போகாதீங்க, எங்களை பத்தி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தானே, ஏன் உதவி பண்ணாம எல்லாரும் போறீங்க? இப்படி ஊரு ஜனங்க கிட்ட எவ்வளவுதான் கெஞ்சி கேட்டாலும் யாருமே நிக்காம போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ ராஜையா மட்டும்தான் அங்க நின்னுகிட்டு இருந்தாரு. அப்போ chandrika, ஐயா நீங்க ஊர் பெரியவரு, எங்களை பத்தி நல்லா தெரிஞ்சவரு, நீங்களே எங்களை புரிஞ்சுக்கலனா எப்படிங்க ஐயா? பெரியய்யா, நீங்க எங்களை மட்டும் இல்ல எங்க அப்பா அம்மாவையும் பார்த்தவங்க, எங்களை பத்தி உங்களுக்கு சரியா தெரியாதா? நீங்களாவது எங்களுக்கு உதவி பண்ணுங்க, எங்களை கொஞ்சம் நீங்களாவது நம்புங்க. இங்க பாருங்கம்மா, உங்க வீட்டை பத்தி ரகசியம் உங்களுக்கு தெரியாது, ஆனா எனக்கு தெரியும். என்னங்க ஐயா சொல்றீங்க? எங்க வீட்ல அதிசயம் இருக்கா? எங்க வீட்டை பத்தி முழுசா தெரிஞ்சவங்க நீங்க, எங்க வீட்ல அப்படி என்னதான் அதிசயம் இருக்குன்னு சொல்லுங்க ஐயா. நான் இப்போ அந்த அதிசய பத்தி சொல்லணும் அப்படின்னா chandrika என் பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்.
சொல்லு Chandrika, என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு ராஜையா கேட்ட உடனே அக்கா தங்கச்சிங்க மௌனமா இருந்தாங்க. இங்க பாருங்கம்மா, அக்கா தங்கச்சிங்க நீங்க ரெண்டு பேரும் என்ன திட்டுனாலும் எனக்கு சாபம் கொடுத்தாலும் பரவாயில்ல, Chandrika என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் எல்லாருக்கிட்டையுமே உண்மையை சொல்றேன். இல்லைன்னா யாருமே உங்ககிட்ட பேச மாட்டாங்க. இல்லைன்னா ஊரு ஜனங்க பேசுற பேச்சுக்கு நீங்க தான் இந்த ஊரை விட்டே ஓடி போயிடுவீங்க. கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க அப்படின்னு மிரட்டுற மாதிரியே சொன்னா. ஐயா, இது ரொம்ப மோசங்கய்யா. ஆமா, அது எனக்கு தெரியும். என் பையனுக்காக நான் இந்த வேலையை செஞ்சே ஆகணும். Chandrika, நீ என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் வீட்டு மருமகளா வந்தேனா உன் தங்கச்சி ஹரிதா வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும், பாத்துக்கோ அப்படின்னு கிளம்பி போயிட்டான். இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த தேங்காய் மரத்தை உடைச்சு அங்கிருந்து எடுத்தாங்க. அவ்வளவுதான், வீடு மறுபடியும் ஒட்டிக்கிச்சு. அத பார்த்து ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்ப அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பயந்துகிட்டு அந்த ஊர்ல இருக்கிற கோயிலுகிட்ட ஓடினாங்க. அங்க இவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்ச புரோகிதரு கோயில்ல இருந்தாரு. என்ன நடந்துச்சு பசங்களா அப்படின்னு கேட்டாரு. அப்படி கேட்ட உடனே அக்கா தங்கச்சிங்க நடந்த விஷயத்த பத்தி சொன்னாங்க. கவலைப்படாதீங்கம்மா, நீங்க ரெண்டு பேரும் பயப்படாதீங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு நான் சொல்றேன். உங்க வீடு மந்திர வீடு. அப்ப நீங்க ஸ்கூலுக்கு போற சின்ன பசங்க. ஒரு நாள் நைட்டு நேரத்துல ஒரு பெரிய புத்தகம் ஜொலிச்சுக்கிட்டே உங்க வீட்டு மேல விழுந்துச்சு. உங்க அப்பா அந்த ஜொலிக்கிற புத்தகத்தை அதிசயமா பாத்துக்கிட்டு இருக்கும்போது சரஸ்வதி அங்க தரிசனத்தை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது Chandrika ஹரிதா காதை கொடுத்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. தலை எழுத்த எழுதுற புத்தகம் பிரம்மதேவங்கிட்ட இருந்து கை தவறி கீழே விழுந்துருச்சு, நான் கொண்டு போக தான் வந்திருக்கேன்னு சொன்னாங்க. அப்போ உங்க அப்பா, அம்மா தாயே, நான் கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், என்னோட வீட்டோட நிலைமை என்ன தாயி, நீங்க இந்த புத்தகத்தை இங்கிருந்து கொண்டு போறீங்க, ஆனா உடஞ்சு போன என்னோட வீட்டை நான் எப்படி தாயி சரி பண்றது அப்படின்னு அந்த சரஸ்வதி தேவிய பார்த்து கேட்டாரு. அப்போ அந்த மகா தாயி கூட, இப்ப மட்டும் கிடையாது, எப்பவாவது உன் வீட்டுக்கு எந்த ஆபத்து வந்தாலும் ரெண்டா உடஞ்சு போச்சுன்னா கூட அது தானாவே சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி புரோகிதர் சொன்ன உடனே Chandrika ஹரிதா சந்தோஷப்பட்டாங்க. உங்க வீட்டுக்கு வந்தது எந்த பிரச்சனையும் இல்ல, கிளம்புங்க, நீங்க போய் உங்க வேலைய பாத்துக்குங்க, போய் நல்லபடியா வாழ்க்கை நடத்துங்கம்மா, கிளம்புங்கம்மா. ரொம்ப நன்றி புரோகிதரே அப்படின்னு புரோகிதருக்கு கையெடுத்து கும்பிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கூலி வேலை செஞ்சுக்கிட்டு அந்த ஊர் பெரிய மனுஷனான ராஜையா என்ன சொன்னாலும் அவனை பார்த்து பயப்படாம வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தாங்க. நம்ம அப்பா நம்மளுக்காக எந்த சொத்தையும் சேர்த்து வைக்கலனாலும் மேஜிக் வீட சேர்த்து வச்சிருக்காரு. மே நம்ம எந்த பயம் இல்லாம எந்த கவலை இல்லாம வாழ்க்கைய நடத்தலாம்.
இப்படி ரொம்ப சந்தோஷமா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்கவுங்க வாழ்க்கைய தேடிக்கிட்டாங்க. அந்த மேஜிக் வீட்ல அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.